பிப்ரவரி 2022 இன்னொரு ஸ்கீம் அது கூட சேர்த்து வெளியிட்டாங்க. அது என்ன ஸ்கீம்னா, புதுசா வந்து 52 டாய்லெட்ஸ் வந்து சென்னை மாநகராட்சி ஃபுல்லா வந்து கட்டணும்னு சொல்லி விட்டாங்க. இது எப்படி கட்டணும், 52 டாய்லெட்ஸ் எப்படி கட்டணும்னா, அதே உலகத்தரம் வாய்ந்த பக்கம்,
அதாவது பராமரிப்பு கூட சேர்த்து புதுசா டாய்லெட் கட்டி கொடுக்கணும்.
ஆமா ஆமா, உலகத்தரம் வாய்ந்த டாய்லெட்ஸ் வந்து கட்டணும்னு சொல்லிட்டு விட்டுருக்காங்க. இதுல பார்த்தோன்னா இது கட்டுறதுக்கு வந்து ஃபண்டு பார்த்தீங்கன்னா 3 கட்டமா 4 கட்டமா கொடுப்பாங்க.
ஓகே.
எப்படின்னா நம்ம வீடு கட்டுறோம்ல, வீடு கட்டும் போது எப்படி வந்து ஒரு ஒரு ஸ்டேஜ் பை ஸ்டேஜா கொடுப்பாங்க.
ஆமா.
அந்த மாதிரி வந்து ஒரு இப்போ ஸ்டார்டிங்ல கொஞ்சம் அந்த பேஸ்மெண்ட் போட்டோம்னா ஒரு ஃபண்டு, அதுக்கப்புறம் பாதி கட்டணும்னு ஒரு ஃபண்டு, 90% கட்டணும்னு ஒரு ஃபண்டு, ஃபுல்லாக கட்டி முடிச்சோம்னா அதுக்கு மிச்சம் இருக்க பேலன்ஸ் ஃபண்டு கொடுப்பாங்க.
கரெக்டாக ஸ்கீம் கரெக்டாக தானே இருக்கு.
இதெல்லாம் கரெக்டு தாங்க. எப்போ ஸ்டார்ட் பண்ணது இது? பிப்ரவரி பிப்ரவரி 2022 இது வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க.
ஜனவரி 2022. ஓ, பிப்ரவரி. ஓகே ஓகே.
அடுத்த 3 மாசத்துல இது கட்டி எல்லாத்தையும் முடிச்சிடணும். மேபி 3 மாசம் எக்ஸ்ட்ரா ஒரு மாசம், எக்ஸ்ட்ரா ஒரு மாசம் எடுத்துக்கலாம்.
3 மாதம் அப்படி கட்டலனா? ஓகே.
அதுக்குள்ள நீ கட்டி முடிச்சணும். அப்படி கட்டி முடிக்கலன்னா உனக்கு ஃபண்டு எல்லாமே எதுவுமே தர மாட்டாங்க, மொத்தமே க்ளோஸ் பண்ணி விட்டுருவாங்க.
ஆ. ஓகே ஓகே.
ஓகேவா? இதுதான் இது.
அதாவது இந்த அவங்க அனௌன்ஸ் பண்ணும்போது அட்லீஸ்ட் ஒரு 20% கட்டினா தான் ஃபர்ஸ்ட் ஒரு அமௌண்ட், குறிப்பிட்ட அமௌண்ட் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஒரு 25% அமௌண்ட் ரிலீஸ் பண்ணுவாங்க.
ஆமா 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 ஆமா
பட் அவங்க கட்டலைன்னா அவங்க அமௌண்ட் ரிலீஸ் பண்ண முடியாது.
ஆமா ஆமா
அடுத்தவங்களும் அவங்க பண்ணலன்னா ஸ்கீமே கேன்சல் ஆகிடும்.
கேன்சல் பண்றாங்க. இதுதான் வந்து இருக்கிற நார்மல் ப்ரொசீஜர்.
Okay okay
ஓகேங்களா? இந்த ஒர்க்லாம் கரெக்டா இருக்குதா நடக்குதா இல்லையான்னு சொல்லிட்டு செக் பண்றது ஃபீல்டு இன்ஜினியர்னு ஒருத்தர் இருப்பார்.
ஓகே.
அவர் போயிட்டு பார்த்தீங்கன்னா இருக்கிற எல்லா எந்தங்கெல்லாம் பாத்ரூம்ஸ் கட்டுறாங்களோ அங்க போய் செக் பண்ணுவார். வேலை கரெக்டாக நடக்குதாப்பா, எவ்வளவு வேலை முடிஞ்சுது எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு வருவார். யாரு? Field engineer.
Field engineer.
ஓகேவா? Field engineer.
அவர் போய் பார்த்தா வயித்துல இடிய போட்ட
என் கிணறுக்கானன்ற மாதிரி
எங்கடா கட்டின புதுசா 52 கட்டின டாய்லெட்டை காணும்.
எல்லாத்தையும் பண்டுலாம் கொடுத்து முடிச்சிட்டாங்க. இனி என்ன டேட்டு?
இன்னைக்கு ஆல்மோஸ்ட் நம்ம 2025 மார்ச்ல இருக்கும்.
இன்னும் ஒண்ணுமே கட்டலையா? எங்கேயா அந்த 52 டாய்லெட்டு?
இப்போ இந்த ஃபீல்டு இன்ஜினியர் எப்படி கம்ப்ளைண்ட் கொடுப்பாரு? என்னோட 52 நாங்கள் கவர்மெண்ட் மூலியமா நம்ம அமௌண்ட் ரிலீஸ் பண்ணோம் புதுசா 52 டாய்லெட்ஸ் வந்து கட்டி தரதுக்காக. இப்போ அவருக்கு 52 டாய்லெட் காணும்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுப்பாரா?
கிணற காண கிணற
ஐயா இன்ஸ்பெக்டர் ஐயா, என் கிணற காணாங்க.
என்னடா பிரச்சனை? கிணத்த காணோமா? தெளிவா சொல்லு, கிணத்த காணோமா இல்ல கிணத்து பக்கத்துல இருந்தா பம்பு செட்டை காணோமா?
காணன்ற மாதிரி 52 டாய்லெட்டை காணனு.
டாய்லெட்டே டாய்லெட்டே அட பாவீங்களா.
இது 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 எப்படி பாக்குற நீ இந்த விஷயத்த?
எனக்கு இது கண்டிப்பா ஒரு கவர்மெண்ட்ல ஒரு ஆள் ஒரு உதவி இல்லாம இந்த கொள்ளையை நிகழ்த்த முடியுமான்னு எனக்கு கேட்டா அவன் கண்டிப்பா சான்ஸே கிடையாது. யாரோ ஒருத்தவங்க மூலியமா தான், அவங்க கூட கவர்மெண்ட்ல இருக்க ஒரு டிபார்ட்மெண்ட் மூலியமா தான் சேர்த்து இந்த கண்டிப்பா இதை பாசிபிள் பண்ண முடியும். ஏன்னா அந்த ஸ்கீம்ல தெளிவா சொல்லியிருக்கு, ஃபர்ஸ்ட் நீங்க பேஸ்மெண்டே ஒன்று போட்டிருக்கணும், அதை நீங்க வந்து எங்கிட்ட ப்ரூஃபா நீங்க காட்டணும், அந்த ப்ரூஃபை வச்சு தான் நாங்கள் வந்து உங்களுக்கு 25% அமௌண்ட் ரிலீஸ் பண்ணணும் தெளிவாக போட்டிருக்கு.
ஆமா
பட் என்ன பண்ணிருப்பாங்கன்னா, இவங்களும் என்ன பண்ணிருப்பாங்கன்னா, ஜஸ்ட் நீ இப்போ ஒரு ஆஃபீஸர் பார்த்தீங்கன்னா நம்மளே ஒரு வீடு கட்டும்போது பண்ணா நாங்கள் வீடு கட்டிட்டுன்னு போய் சொல்லுவோம், ஃபோட்டோலாம் எடுத்து காட்டுமே தவிர அவங்க யாரும் நம்ம இடத்துக்கு வந்து யாரும் பார்க்க மாட்டாங்க.
ஆமா ஆமா.
ப்ராப்பரான photo proof, Aadhaar copy, address proof எல்லாமே கொடுப்போம். அதை அவங்க பார்த்துட்டு வீட்டுக்கு ஓகே
இது ஒரு சின்ன வீட்டுக்கு ஓகே, நிறைய இடத்துல கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்குதுன்னா ஒரு ஃபீல்டு ஆபீசர் போறது கரெக்ட் தான்.
கண்டிப்பா ஃபீல்டு ஆஃபீஸர். ஆனா எப்போ போயிருக்கணும், அவங்க கட்டி முடிச்சுட்டு சொல்லும் போது அவங்க அமௌண்ட் ரிலீஸ் பண்றது மாதிரி போயிருக்கணும்ல.
ஆமா,
இப்போ எல்லாமே முடிஞ்சு போயிடுச்சு, அமௌண்ட் ரிலீஸ் பண்ணிச்சு, இப்போ போயிட்டு போய் பார்க்க கூடாதுல்ல.
இப்ப எங்க போய் பாப்பாரு அவரு?
எங்கெங்கெல்லாம் நியூ டாய்லெட்ஸ் கட்டி தர சொன்னா அங்க போயெல்லாம் போய் பார்த்துருக்காரு.
அதான் எங்கேயுமே கட்டலையா?
கட்டலப்பா. ஆனா 100% கட்டி முடிச்சப்பதான் இவர் போய் விசிட்டே போறாரு. இதே இப்ப நீ ஒரு 25% நாங்க கட்டி முடிச்சிட்டோம், எங்களுக்கு இப்ப நீங்க ஒரு பாதி அமௌண்ட் கொடுங்க சொல்லிட்டு இவங்க வந்து நம்ம கிட்ட கேட்டிருப்பாங்க, கவர்மெண்டே கேட்டிருப்பாங்க.
ஆமா ஆமா.
அப்பயே இவர் போய் பார்த்திருந்தா அவங்க கட்டினாங்களா இல்லையான்னு கண்டுபிடிச்சிருக்கலாம்ல, முன்னாடியே தடுத்து நிறுத்திருக்கலாம்.
இப்ப பாத்ரூம்ஸும் கட்டல, கட்டின பாத்ரூம்ஸும் சரியா பராமரிக்கல.
பாத்ரூம்ஸும் கட்டல. ஆமா, பராமரிக்கல.
இப்ப வந்து உலகத்தரம் வாய்ந்த கழிப்பறைகளும் சென்னையில கிடையாது.
அது எப்பயும் போல ரீல்ஸ்ல பாக்குற மாதிரி ஆயிடுச்சு.
நம்ம எப்பதான் அதெல்லாம் பாக்குறது?
அதான்ப்பா ரீல்ஸ்ல போறப்பா இன்ஸ்டால.
சரி சரி மக்களே, உலகத்தரம் வாய்ந்த டாய்லெட்ஸை நம்ம கூடிய சீக்கிரம் சென்னை மாநகராட்சியில பார்ப்போம்.
அப்ப நம்மளும் வீடியோ எடுத்து இன்ஸ்டால போடலாமா?
அந்த வெளியே இருந்து பாத்ரூம்ஸ் வந்து வீடியோ எடுத்து பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா நம்ம போடுவோம்.
அதிகம் ஒன்றும் எங்கேயாவது டவுன்லோட் பண்ணிட்டு இது இந்தியால இருக்குன்னு சொல்லி போட்டுற போறானுங்க.
சரி ஓகே மக்களே, பாய், போயிட்டு வரோம்.
Bye bye bye.
ம்.